சமீபத்தில் ஒரு புக்கு ஒன்று படித்தேன். ஆக்சுவலாக தேவதையின் மச்சங்கள் கருநீலம், கே.ஆர். மீரா அவங்க புக்கு. அந்த புக்கு வந்து படித்தப்ப ஏதோ ஒன்று பண்ணிடுச்சு. என்ன பண்ணிடுச்சு அப்படின்ற சொல்ல முடியல. ஸ்பாயிலர் கூட வச்சுக்கோங்களேன். கதையிலேருந்து ஒரு சின்ன ஒரு இடத்த மட்டும் நான் வாசிக்கிறேன். ஏன்னா அந்த அந்த ஒரு பர்டிகுலரான ஒரு பார்ட் வந்து ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துச்சு. ஏன் அப்படி ஏற்படுத்துச்சு அப்படின்றது கூட பெருசாக சொல்ல முடியல. பட் ஆனால் ஒரு தாக்கம் இருக்குது. அது அந்த கதை வந்து கதை வந்து கதை வந்து அப்படி ஒரு கதை அப்படி எழுதியிருக்காங்க. ரொம்ப இது வந்து மலையாளத்தில் அவங்க ரைட்டர் வந்து மலையாளம் மலையாளி மலையாளத்தில் எழுதியிருக்காங்க. இது தமிழில் வந்து மோ செந்தில்குமார் அவர் டிரான்ஸ்லேட் பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த ஒரு ப பர்டிகுலர் இதை மட்டும் படிக்கிறேன். இது வந்து தேர்ட் சாப்டர் மூணு மூன்று. ஏஞ்சலாவோடு சோர்ந்து சோர்ந்து உறங்கிய முதல் நாள் இரவை அவன் நினைத்தான். ஏஞ்சலாவோடு சேர்ந்து உறங்கிய முதல் நாள் இரவை அவன் நினைத்தான். அவள் வேலையை வேலைக்கு சேர்ந்ததில் சேர்ந்ததிலிருந்து இருக்கும் ஆசை. அவனுடைய விளம்பர கம்பெனியில் ரிசப்ஷனிஸ்ட் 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 வாக்கின் இன்டர்வியூவிற்கு வந்தபோதுதான் அவர்கள் சந்தித்து கொண்டனர். அன்று அவ அவளுக்கு இருபத்தைந்து வயது இருந்தாலும் முகத்தில் நாற்பத்தைந்தின் உறுதி இருந்தது. அரவ எழில் காம மயக்கத்தை உண்டாக்கக்கூடியது. மூணு மாதம் பார்க்கலாம், அதுக்கப்புறம் நிரந்தரமா நிரந்தரமாக்குறேன். அவன் இயன்றவரை மரியாதை பாவனையோடு சொன்னான். அவளுடைய கூர்மையான பழுப்பு நிற கண்கள் அவனது இதயத்தில் பாய்ந்தது. எனக்கு இந்த வேலை வேணும், அதற்கான விலை என்னவா இருந்தாலும். அவனுடைய மூச்சு நின்று போனது. என்ன விலை? அவள் நிமிர்ந்து உட்கார்ந்தாள். நாலு வருஷம் காதலிச்சு ஓடி போய் கல்யாணம் கட்டிக்கிட்டவன் கஷ்டகாலம் வந்தப்ப நண்பனுக்கு கூட்டி கொடுத்த பொம்பளை நான். என் முன்னாடி நடிக்காதீங்க. அவன் உமிழ்நீரை விழுங்கினான். நான் கல்யாணமானவன். அவனுடைய குரல் பரிதாபமாக இருந்தது. நானும். இந்த ஒரு பர்டிகுலர் பார்ட்டை படிக்கும்போது ஏதோ ஒன்று இந்த ரைட்டர் பண்ணிட்டாங்க. என்ன பண்ணாங்க அப்படின்றது தெரில. அது தொடர்ச்சியில் வந்து படிச்சுக்கிட்டு இருக்கும்போது அது பயங்கரமாக இருந்துச்சு. அந்த ஃபீலை வந்து என்னால் கன்வே பண்ண முடியுமான்னு கூட எனக்கு தெரில. நான் ரொம்ப ட்ரை பண்ணுறேன். பட் ஆனால் எழுத்துக்கும் விஷுவல் மீடியத்துக்கும் ஒரு பெரிய இடைவெளி இருக்குது. இப்போ விஷுவல் மீடியத்தில் ஒரு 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 நடிகர் தான் நடிகர் அவர் தான் விளக்கம் சொன்னார். இப்போ ஒரு குதிரையை கா குதிரை குதிரைன்னு அப்படின்னு சொல்கிறோம் அப்படின்னா, என் மனசில் ஒரு கருப்பு கலர் குதிரை தோணலாம், உங்கள் மனசில் ஒரு வெள்ளை கலர் குதிரை தோணலாம், இன்னொருத்தவங்க மனசில் ஒரு ப்ரௌன் கலர் குதிரை தோணலாம், இன்னொருத்தவங்க மனசில் ஒரு சில்க் சில்க் கோல்டன் சில்க் கலரில் ஒரு குதிரை தோணலாம். இப்படி ஒவ்வொருத்தவங்க மனசில் வந்து வேறு வேறு விஷயம் தோணுதில்லை. இந்த கற்பனைக்கு இந்த கற்பனைக்கு விதை போடக்கூடியது வந்து எழுத்து தான். ஆனால் விஷுவலில் பார்க்குறப்ப நான் வந்து ஒரு குதிரையை காமிச்சிட்டேன்னு வச்சுக்கோங்களேன், அந்த குதிரை மட்டும்தானே எல்லாருக்கும் வந்து அங்கே இருந்த மாதிரி ஒரு பிம்பம் உருவாக்கப்படுது. அந்த மாதிரி இந்த எழுத்தாளர் வந்து எழுதின எழுத்து வந்து நமக்கு வந்து ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு வகையான ஒரு விஷுவல் வந்து கொடுக்குது. எனக்கு கொடுத்த விஷுவல் வந்து எப்படி இருந்துச்சு அப்படின்னா, அதை அதை அவங்க அவங்க எப்படி கன்வே பண்ணியிருக்காங்க அப்படின்றத வந்து என்னால் கொஞ்சம் புரிஞ்சுக்க ட்ரை பண்ண முடிஞ்சிச்சு. புரிஞ்சுக்க ட்ரை பண்ண தான் முடிஞ்சிச்சு. புரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்றது கூட தெரில, புரிஞ்சுக்க ட்ரை பண்ண முடிஞ்சிச்சு. பட் ஆனால் அது ஒரு வகையான ஒரு ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துது மனசில் வந்து, ஆழ் மனசில் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துது. இது எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்றது கூட என்னால் சொல்ல முடியல. இந்த ஒரு பர்டிகுலர் ஒரு பர்டிகுலரான பாட்டு தான், யோசிச்சு பாருங்களேன். நாலு வருஷம் காதலிச்சு ஓடி போய் கல்யாணம் கட்டிக்கிட்டவன், கஷ்ட காலம் வந்தப்ப நண்பனுக்கு கூட்டி கொடுத்த பொம்பளை நான், என் முன்னாடி நடிக்காதீங்க. ஒரு பொண்ணு இப்படி ஒரு டைலாக்கை வந்து சொல்கிறப்ப அவள் என்ன நிலைமையிலேருந்து சொல்லியிருப்பா. அந்த இந்த கதையிலே வந்து அந்த கேரக்டர் வந்து போல்டாக இருந்தால் கூட இந்த கதை அந்த பர்டிகுலர் லைனுக்கு வந்து ஒரு தனி பயங்கரமான ஒரு ஃபேனாகவே நான் மாறிட்டேன். ஃபேனாக மாறிட்டேன்றதாண்டி அதோட தாக்கம் பயங்கரமாக இருக்குது. அவள் எவ்வளோ போல்டாக எப்படி கரெக்டாக ஒரு ஒரு நாசூக்காக அப்படியே அழகாக குத்துற மாதிரி சொல்லிட்டாங்க. அந்த குத்துறது குத்துனது அப்படியே கண்ணுக்குள்ளே ஊசி வச்சு தைச்ச மாதிரி வலிக்குது. அந்த வலியை வலியை என்னால் போய் அவ்வளோதான் சொல்ல முடியுது. அந்த வலி கதையோட கதை ஓட்டத்தில் படிக்கிறப்ப அந்த வலி அப்படி தான் இருந்துச்சு. ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது அதை படிக்கிறப்பயே. பலதரப்பட்ட எமோஷன்கள் வந்து அந்த ஒரே இதுக்குள்ள கலந்து வந்தால் கூட அது ஒரு மாதிரி இருக்குது, சொல்ல முடியல. படித்து பார்த்து அனுபவிக்கிறவங்களுக்கு தான் இந்த ஃபீலும் கிடைக்கும் அப்படின்ற மாதிரி நான் என்னுடைய ரெக்கமெண்டேஷன். நானும் இதை படிக்க ரெக்கமெண்ட் பண்ணுவேன். நான் எனக்கு நிறைய இடத்துல இதை ரெக்கமெண்ட் பண்ணாங்க. ரெக்கமெண்ட் பண்ணாங்கன்றதை தாண்டி இதை பார்த்தேன். பார்த்துட்டு நானும் படிக்கலாம் அப்படின்னு நினச்சேன். தேவதையின் மச்சங்கள் கருநீலம் அமேசானில் கூட அவைலபிளாக இருக்குன்னு நினைக்கிறேன். நான் முடிஞ்சால் லிங்க்கு கூட கீழே போஸ்ட் பண்ணுறேன். பை.